Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரைகளில் இவைகளையெல்லாம் செய்வதனால் நிறைய நற்பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம நிறைய வீடியோக்களை பார்த்துருக்கோம். இது ஒரு பிரம்மாண்டமான விஷயம் அப்படின்னே சொல்ல முடியும். ஏன்னா இது அவ்வளவு சக்தியான ஒரு எளிமையானது தான் நம்ம சொல்றது, மிகவும் சக்தியாகவும் இருக்கும். இப்போ இது நம்ம எப்போ பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வாரம் ஒரு நாள் இதை செய்தால் போதும். அந்த வாரம் முழுவதும் அந்த எனர்ஜி இருக்கும். வாரம் ஒரு நாள் செய்வதனால் அந்த வாரம் முழுவதும் அந்த எனர்ஜி உங்கள் வீட்டில் இருக்கும். எதிர்மறை சக்திகள் அகன்று நல்ல சக்திகள் உங்களை தேடி வரும். கண் திருஷ்டிகள் அகலும், நல்ல நன்மையான விஷயங்கள் நடக்கும், நிறைய ஈர்ப்பு கிடைக்கும். அதாவது பண வரவு, தொழில் வரவு, இந்த மாதிரி சொல்லி கொண்டு போகும் அளவுக்கு நிறைய நன்மைகள் இருக்கும். வந்து நீங்க வியாழன் ஆறு மணிக்கு மேலே இதை நீங்க செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். வியாழன் ஆறு மணிக்கு மேல்தான் இந்த மூட்டையை நீங்கள் செய்ய வேண்டும். இது ஒரு பன்னீர் நீங்க வீட்டில் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். பன்னீர் ரோஸ் நன்றாக கொதிக்க வைத்து அந்த நீரை வடிகட்டி வைத்து கொண்டால் அது பன்னீர் ஆகும். அந்த பன்னீரில் இந்த வெள்ளை துணியை நனைத்து நன்றாக பிழிந்து காய வச்சிருங்க. அது ஒரு நிமிஷம் கூட ஆகாது, ஃபேன் காத்துல நல்லா அது காஞ்சிரும். காஞ்ச உடனே அந்த வெள்ளை துணியை நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு ஒன்பது கற்பூரம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா மிளகு தூள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. மிளகு தூள், மிளகு வந்து நிறைய தெய்வங்களுக்கு ஆகர்ஷணத்தை கொடுக்கக்கூடிய பொருள் மிளகு. மிளகு வந்து பெருமாள் கடவுளுக்கு மிகவும் பிடித்தமானது, பைரவருக்கு மிகவும் பிடித்தமானது. இப்படி நிறைய கடவுள்களுக்கு பிடித்தமான ஒன்றுதான் மிளகு. அது சமையலுக்கு உதவும் என்பதை விட தெய்வங்களுக்கு அந்த நறுமணமும் அந்த கார சக்தி அப்படிங்கிறது நம் வீட்டில் உள்ள அனைத்து அந்த ஒரு கெட்ட நிகழ்வுகளை வரவிடாமல் தடுக்கும். கெட்ட சக்திகள் உள்ள வராம இருந்தாலே நமக்கு அனைத்தும் நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். அப்போ இந்த மிளகு தூள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. மிளகு பொடி அல்லது நீங்க மிளகை நசுக்கி சேர்த்துக்கிட்டாலும் பரவாயில்லை, அது உங்கள் விருப்பம். அப்போ மிளகு பொடி, வசம்பு பொடி அப்படின்னு கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க. அந்த வசம்பு, அப்படி இல்லைன்னா வசம்பை தட்டி நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி. வசம்பு பொடி, மிளகு பொடி, ஒன்பது கற்பூரம், ஒரு சிறு ஸ்பூன்ல வந்து ஒரு தேன் எடுத்துக்கணும். தேன், அதுக்கப்புறம் நெய் கொஞ்சம், ஒரு ஒன்பது சொட்டு நெய் விட்டுக்கோங்க. அதாவது நெய் ஒன்பது சொட்டு, தேன் கொஞ்சம் தேவையான அளவு, வசம்பு பொடி, மிளகு பொடி, ஒன்பது கற்பூரங்கள். இது அனைத்தையும் நீங்க கலந்து ஒரு மூட்டையாக கட்டிக்கொள்ள வேண்டும். சிறிய மூட்டை. இதெல்லாம் நீங்க ஒரு அகல்ல வச்சு ஏற்ற முடியாது. அது ஏத்தினாலும் அவ்வளவு உங்களுக்கு நன்றாக எரியும்படி இருக்காது. அப்போ இது அனைத்தையும் இறுக்கமாக ஒரு வெள்ளை நூலால் கட்டி வைத்து ஒரு டப்பாவில் போட்டு மூடி வைத்தாலும் சரி, திறந்து வைத்தாலும் சரி, சேகரித்து வைத்து கொள்ளுங்கள். சேகரித்து வைத்துவிட்டு மறுநாள் வெள்ளிக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்தத்தில் ஏத்தினாலும் சரி, அல்லது சுக்கிரஹோரை ஆறு பதினைந்துக்குள் ஏற்றினாலும் சரி, அப்படி இல்லை என்றால் இரவு எட்டு ஒன்பதுக்கு ஏற்றினாலும் சரி, அது உங்கள் விருப்பம். ஆனா வெள்ளி அன்று இதை ஏற்றியாக வேண்டும். இந்த ஹோமம் போன்று சிறு மூட்டையை நீங்கள் ஏற்றுவதினால் உங்கள் வீட்டில் அனைத்து நன்மைகளும் நடக்கும். இதில் அதிக சக்தி உள்ள பொருட்கள் இருக்கின்றன. எளிமையான பொருட்கள், உங்கள் வீட்டில் சமையல் அறையில் கிடைக்கக்கூடிய அதீத சக்தி வாய்ந்த பொருட்கள். மீண்டும் கூறுகின்றோம்: மிளகு பொடி, வசம்பு பொடி, கற்பூரம் ஒன்பது, வெள்ளை துணி, பன்னீரில் நனைத்து காய வைத்த வெள்ளை துணி, தேன், நெய் கலந்தது. இது அனைத்தையும் நீங்க மூட்டையாக செய்து வைத்துக்கொண்டு மறுநாள் வெள்ளிக்கிழமை நல்ல நேரத்தில் ஏற்றுங்கள். அதாவது வெள்ளி இது இந்த டைம் இல்லை அப்படின்னா மாலை நேரத்தில் ஏற்றினாலும் சரி. ஆக நீங்கள் மாலை நேரத்தில் ஐந்து மணிக்கு மேல் ஏற்றினாலும் சரி, இது பூஜை அறையிலும் ஏற்றலாம், வெளி வாசலிலும் ஏற்றலாம். கீழே அகல் வைத்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க. கொஞ்சம் பெரிய அகலை எடுத்து அதில் வைத்து நீங்கள் ஏ ஏற்றிக்கோங்க. இது மிகுந்த நறுமணமாகவும் இருக்கும். உங்கள் வீட்டுக்கு நல்ல சக்தியை கொண்டு வரும். அனைத்து வளங்களும் உங்களுக்கு கிடைக்கும். வாரம் ஒரு முறை நீங்கள் இதை செய்ய வேண்டும். வியாழன் மாலை குபேர நேரத்தில் இந்த மூட்டையை செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். மறுநாள் காலை இதில் இதை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். செய்து பாருங்கள். இப்படி செய்வதினால் உங்கள் வீட்டில் செல்வம் முதல் கொண்டு அனைத்து நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் செய்து பலன் பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.